மாலையில் யாரோ மனதோடு பேச என்ற பாடலின் மூலம் ரசிகர்களின் மனதெல்லாம் கொள்ளை கொண்டவர் நடிகை பானுப்பிரியா. தனது வீட்டில் பணிப்பெண்ணாக வேலை பார்த்த சிறுமியால் தற்போது விசாரணை வளையத்தில் சிக்கியிருக்கிறார்.
நடிகை பானுப்பிரியா மற்றும் அவர் சகோதரர் கோபாலகிருஷ்ணன் மீது தொழிலாளர் நல ஆணையமும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலரும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடிவு செய்துள்ளனர். ஆந்திராவை சேர்ந்தவர் பிரபாவதி. இவர் 14 வயதே நிரம்பிய தனது மகளை சென்னையில் உள்ள நடிகை பானுப்பிரியாவின் வீட்டில் பணிப்பெண்ணாக சேர்த்திருக்கிறார். இந்த நிலையில்தான் திடீரென ஆந்திர மாநிலம் சாமர்கோட்டை காவல் நிலையத்தில் பானுப்பிரியா மீது புகார் ஒன்றை அளித்தார் பிரபாவதி. அதில் மாதம் 10,000 ரூபாய் சம்பளம் என கூறியதால் தனது மகளை பானுப்பிரியாவின் வீட்டில் வேலைக்கு சேர்த்ததாகவும், ஆனால் கடந்த 18 மாதங்களாக சம்பளம் கொடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் பானுப்பிரியாவின் அண்ணன் கோபாலகிருஷ்ணன் தனது மகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாகவும் புகாரில் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக பானுப்பிரியாவிடம் விசாரித்தபோது தனது மகளை அனுப்ப மறுத்துவிட்டதாகவும், திருட்டு குற்றம் சுமத்தி ஜெயிலுக்கு அனுப்பிவிடுவோம் என்று பானுப்பிரியா மிரட்டியதாகவும் சிறுமியின் தாயார் தெரிவித்திருந்தார். இதற்கு மறுப்பு தெரிவித்த நடிகை பானுப்பிரியா சிறுமிக்கு சம்பள பாக்கி ஏதும் இல்லை என்றும், அந்த சிறுமி தனது வீட்டிலிருந்து தங்க நகை, 1.5 லட்சம் ரூபாய் பணம், கைக்கடிகாரம் போன்றவற்றை திருடிவிட்டாள் என்றும் குற்றம் சாட்டினார். அதனை திசை திருப்புவதற்காகவே தன் மீதும் தனது சகோதரர் மீதும் இப்படி குற்றச்சாட்டுகளை சுமத்துவதாகவும் சென்னை பாண்டி பஜார் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் அடிப்படையில் சிறுமியின் தாய் பிரபாவதி சிறையில் அடைக்கப்பட்டார். சிறுமியும் சமூக பாதுகாப்புத்துறை காப்பகத்திற்கு அனுப்பப்பட்டார். இந்த நிலையில்தான் குழந்தைகள் பாதுகாப்பு மைய அதிகாரிகள் காப்பகத்தில் இருந்த சிறுமியை மீட்டு குழந்தைகள் நலக்குழும அதிகாரிகள் முன்பு ஆஜர்படுத்தினர். அங்கே சிறுமியிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அதில் பானுப்பிரியாவும் அவரது சகோதரரும் சிறுமியை கொடுமைப்படுத்தியது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த விசாரணைக்கு பின் குழந்தை தொழிலாளர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் பானுப்பிரியா மீது நடவடிக்கை எடுக்குமாறு குழந்தைகள் நலக்குழுமம் பரிந்துரை செய்துள்ளது. அதன்படிதான் தற்போது நடிகை பானுப்பிரியா மற்றும் அவரது சகோதரர் மீது தொழிலாளர் நலத்துறை வழக்கு பதிவு செய்ய முடிவு செய்துள்ளது. Ansar Ali, News 7 Tamil, Chennai.